ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எனி ரெக்கார்டிங்காக ஒரு மைக், அதாவது ஒயர்லெஸ் மைக் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா? நான் இங்கே ஸ்க்ரீனில் காட்டியிருக்க மாதிரி. இப்போது இந்த ஒயர்லெஸ் மைக்கை நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அன்பாக்சிங் பண்ணது மட்டும் இல்லாமல் அதில் அந்தந்த பார்ட்ஸ்க்குலாம் என்னென்ன நேம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிவிட்டு, நெக்ஸ்ட் அதை எப்படி வந்து ஒர்க் பண்ணுது அப்படிங்கிற அந்த வாய்ஸ் எஃபெக்ட் வரைக்கும் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதை கனெக்ட் பண்ணுறது எப்படிங்கிற முத கொண்டு எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து இனிமேல் மைக் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, ஆல்ரெடி மைக் வாங்கி எப்படி யூஸ் பயன்படுத்தணும்னு தெரியாமல் இருக்கிற பர்சனாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே இந்த வீடியோஸ் வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு யூடியூபர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மைக்குங்கிறது கொஞ்சம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். ஸோ நான் இப்போ கூட வந்து மொபைலில் தான் இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். நான் இன்னும் மைக் போட்டு ரெக்கார்ட் பண்ணலை. லாஸ்ட்டில் டெஸ்டிங் வீடியோவில் நான் மைக் வச்சு நான் வாய்ஸ் வந்து எப்படி வருது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாங்க, ஃபர்ஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் பாருங்கள், ஆக்சுவலாக இதுதான் இப்போ நம்ம வாங்கியிருக்கிற மைக்கு. இதை வந்து K8 mic அப்படிங்கிறாங்க. இதில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நீங்கள் அன்பாக்சிங் பண்ணும்போது மேலே இந்த இருக்கிற ஹெட்டில் அதை வச்சு இப்படி லைட்டாக அப்படியே இழுத்திங்கன்னா அப்படியே மேலே ட்ராயர் சேஃபில் அப்படியே மேலே வந்துடும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இப்போ வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ ஃபர்ஸ்ட்டு பார்ப்போம். இந்த இது இருக்குது இல்லையா, இது வந்து ரிசீவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வந்து ஒரு ரிசீவர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம எடுத்துருவோம். இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும்னு இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ரிசீவர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து சி டைப்பில் இருக்குது. Okay okay receiver okay. Next என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா, இது வந்து ஐஃபோனை நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பின் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் ஐஃபோன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஐஃபோனில் எப்படி இந்த மைக்கை கனெக்ட் பண்ணிக்கலாம்னா அதை யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மைக் தான் நம்ம வந்து சட்டர் காலர்லேயோ இல்லை வந்து நம்மளுடைய ட்ரெஸ் காலர்லேயோ நம்ம வந்து பின் பண்ணிக்கிட்டு இந்த மைக் மூலயமா தான் நம்ம வந்து வாய்ஸ் வந்து நம்ம வந்து கொடுப்போம். ஸோ அதுக்கான மைக் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. நான் ஒரு மைக் தான் நான் வந்து போட்டிருக்கேன். இதுலேயே வந்து ஒரு ரிசீவரில் ரெண்டு மைக் கூட கனெக்ட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் வந்து ஒரு மைக் தான் நான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னா ஓப்பன் பண்ணுவோம். என்ன இருக்குது? ஓகே, ஒரு டேட்டா கேபிள் இருக்குது. ஸோ இந்த கேபிள் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சார்ஜர் போடுறதுக்காக கொடுத்துருக்காங்க. நம்ம மைக்கை வந்து சார்ஜ் பண்ணி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக சார்ஜர் போடுறதுக்காக இது நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இப்போ நமக்கு எல்லாத்தையும் நம்ம வந்து டிஸ்பிளே பண்ணிட்டோம். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி நம்ம பயன்படுத்துறது, எங்கெங்கே என்னென்ன இருக்குது, என்னென்னத்துக்கு என்னென்ன அர்த்தம் அப்படிங்கிறத முதற்கொண்டு இப்போ எல்லாமே நம்ம கிளியராக பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுதான் இந்த பாக்ஸில் மொத்தமாக இருந்த ஐட்டம்ஸ் வந்து இதுதான். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரிசீவர் பற்றி பார்த்துடலாம். இப்போ ரிசீவர் பாருங்கள், உங்களுக்கு வந்து ரிசீவர் வந்து இது போல் தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக சி டைப்பில் வந்து பின் வந்து கொடுத்துருப்பாங்க. இது டைரெக்டாக மொபைலில் நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணி தான் இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் சைடில் இந்த பாருங்களேன், இதை மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி இருக்கும். சைடில் ஒரு சின்னதாக ஒரு லைட் மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ இது நம்ம கனெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெட் கலர் லைட் எரியும். நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி காட்டும்போது உங்களுக்கு தெரியும். இப்போதைக்கு நான் ஜஸ்ட் ஒரு வீடியோ டெமோ மட்டும் சொல்லிடுறேன். இந்த இடத்துல வந்து லைட் எரியும். ஃபர்ஸ்ட் இதை நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ண போகிறோம், அதில் ஒரு லைட் எரியும். நெக்ஸ்ட்டு இது நான் சொல்லிட்டேன், ஆல்ரெடி சொல்லிட்டேன். இது வந்து ஐஃபோனோட பின்னு. ஸோ இந்த பின்னை வந்து நம்ம ரிசீவரில் வந்து கனெக்ட் பண்ணணும். ரிசீவரில் எப்படி வந்து கனெக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிசீவர் பின் வந்து சி டைப்பில் தானே இருக்குது. ஸோ இதுக்கு கீழே இது இருக்குது பாருங்களேன், சி டைப் இருக்கா? ஸோ இதில் வந்து அந்த ரிசீவரை கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த ஃப்ரண்ட் பேஜை வந்து நம்ம வந்து டேரெக்டாக வந்து ஐஃபோனில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி. இந்த மைக் வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இந்த மைக்கில் உள்ள மற்ற மற்ற பார்ட்ஸ் மட்டும் இப்போ நம்ம பார்த்துருவோம். மைக்கில் பார்த்தீங்கன்னா அந்த இங்கே இருக்கிறது ஒரு சின்ன கிளிப் இருக்குது. ஸோ அந்த கிளிப் வந்து நம்ம வந்து சட்டையில் இது மாதிரிலாம் மாட்டிக்கிறதுக்கு யூசஸ் ஆகும்னு நான் சொல்லியிருக்கேன். அதே போல் இந்த சைடில் பாருங்கள், நம்ம கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி சி டைப்பில் ஒரு கனெக்டிங் வந்து இருக்கும். சைடில் இருக்குது பார்த்துக்கிட்டிங்களா? இது வந்து நம்ம சார்ஜர் போடுறதுக்காக அந்த டேட்டா கேபிள் யூஸ் பண்ணி நம்ம வந்து சார்ஜ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ நம்ம இதில் கனெக்ட் பண்ணி தான் நம்ம சார்ஜ் வந்து போடுறதுக்கு. நான் எப்படின்னு கனெக்ட் பண்ணி காட்டிடுறேன். இந்த சி டைப்பை நம்ம இதை மாதிரி நல்லா டைட்டாக அப்படி சொல்லணும்னா அது போய் லாக் ஆகிக்கும். அது மாதிரி லாக் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு இது மாதிரி ஒரு லாக் ஆன வரும்போது ஒரு கிளிக்னு ஒரு சவுண்டு வந்து கேட்கும். அவ்வளோதான். ஓகேவா? நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் போடுற சார்ஜர் இருக்குல்ல, அந்த சார்ஜரோட கனெக்ட் பண்ணி விட்டுறணும். இப்போ நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணியே காட்டிடுறேன். இது வந்து நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு கிடையாது. இது வந்து நம்ம மைக்கை வந்து எப்படி சார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது நம்ம சார்ஜர், இது நம்ம பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம எப்படி மொபைல் ஃபோன் சார்ஜ் பண்ணுவோமோ அதே போல் இதை நம்ம இதில் கனெக்ட் பண்ணோம்னா இது மாதிரி சார்ஜ் வந்து ஏறிடும். ஸோ நம்ம சார்ஜ் கனெக்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இது மாதிரி வந்து ரெட் கலர் வந்து அமைஞ்சு அமைஞ்சு எரியும். ஃபஸ்ட்டு சார்ஜ் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ரெட் கலர் அமைஞ்சு அமைஞ்சு எரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார்ஜர் ஃபுல்லாக ஏறினதுக்கப்புறமா க்ரீன் கலரில் அப்படியே நின்றும். அப்போ சார்ஜ் ஃபுல்லாகிட்டு அப்படின்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு இந்த ரிசீவருடைய பட்டையை பாருங்களேன். பட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இதாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி கட் கட்டாக இருக்கும் ஒரு சைடு, இது மாதிரி இருக்கும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இருக்கும். இது போல் இருக்கும். நம்ம இந்த ரிசீவரை நம்ம மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மேல் பகுதி இது இருக்குல்ல, இந்த பகுதியை தான் நம்ம வந்து மேலே வந்து கனெக்ட் பண்ணணும். அது வந்து கீழே வரணும். இந்த பகுதி வந்து கீழே வரணும், இந்த பகுதி வந்து மேலே வரணும். ஓகேவா? நம்ம மொபைல் ஃபோனில் கனெக்ட் பண்ணும்போது இப்படி தான் நம்ம கனெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் மைக் எடுத்துக்கோங்க. இந்த மைக்கில் பேக் சைடில் இந்த கிளிப்புக்கு கீழே வந்து பாருங்கள், ஒரு பட்டன் ஆன் ஆஃப் பண்ணுற ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். அந்த ஆன் சிம்பிள் போட்டு இருக்குது பாருங்கள். இந்த பட்டன் நீங்கள் என்ன பண்ணணும்னா கிட்டத்தட்ட 1 2 3, அதாவது ஒரு 3 செகண்ட் இந்த பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து ஆன் ஆகிடும். ஓகே, இப்போ இந்த எல்லா திங்ஸையுமே இப்போ நம்ம எப்படி கனெக்ட் பண்ணி நம்ம வந்து ரெக்கார்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துடலாம். இப்போ மொபைலில் கீழே பாருங்கள், சி டைப் இருக்கா? மொபைலுக்கு கீழே நம்ம சார்ஜ் போடுவோம்ல, அந்த பின்னில் நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய ரிசீவர் இருக்குல்ல, அந்த ரிசீவரை நம்ம அதில் வந்து இப்போ வந்து கனெக்ட் பண்ணிக்க போகிறோம்.
ஓகே, இப்போ நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா நீங்கள் டைட்டாக இதை நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இதை நல்லா டைட்டாக நீங்கள் வந்து உள்ளே வந்து அழுத்தி வந்து செருகணும். நீங்கள் அது மாதிரி டைட்டாக நீங்கள் செருகும்போது தான் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ரெட் கலர் லைட் எரியும்னு சொன்னேன்ல, அந்த லைட் வந்து எரியும். ஓகே, இப்போ பாருங்கள், நல்லா டைட்டாக அந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் புஷ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், அந்த இடத்துல ரெட் கலர் லைட் வந்து எரிய ஆரம்பிச்சிட்டு, இப்போ தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோதான். அது ரொம்ப விசிபிளாக தெரியாது அந்த ரெட் லைட்டு, உள்ளே தான் லைட் எரியும். ஸோ நம்ம பார்த்தா தெரியும். இந்த தெரியுது பாருங்கள், இது போல தான். இப்போ இந்த ரெட் கலர் லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே ரிசீவர் வந்து ஆன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஃபஸ்ட்டு ஸ்டெப், நம்ம ரிசீவரை நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணி அதை வந்து ஆக்டிவ் பண்ணுறது. இப்போ அதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்டிவ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மைக்குக்கு வந்துருங்க. இப்போ மைக்கில் இந்த இடம் இருக்கு இல்லையா, இதை ஒரே ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது வந்து ஆன் ஆகாது. இதை ஆன் பண்ணுனா நீங்கள் ஒரு 1 2 3 அந்த 3 செகண்ட் நல்லா அழுத்தி லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது வந்து ஆக்டிவ் ஆகிடும். இது ஆக்டிவ் ஆனதை எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் இதை பாருங்கள், இது மாதிரி க்ரீன் கலர் லைட் எரியும். அதை வச்சு நீங்கள் வந்து இது ஆக்டிவ் ஆகிடுச்சி அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயம் நல்லா பார்த்துக்கோங்க, நீங்கள் ரிசீவரை கரெக்டாக ஆன் பண்ணிக்கணும். நீங்கள் ரிசீவர் ஆன் பண்ணி ரிசீவர் வந்து ரெட் லைட் எரிஞ்சு அதுக்கப்புறமா நீங்கள் மைக்கை ஆன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மைக்கில் வந்து க்ரீன் லைட் வந்து எரியும். அப்போ தான் இது வந்து சரியான முறையில் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அப்போ தான் நம்ம பேசுகிறதும் இந்த மைக் வழியாக நமக்கு வந்து ரெக்கார்டிங் வந்து கிடைக்கும். சப்போஸ் ரிசீவர் வந்து கரெக்டாக வந்து கனெக்ட் ஆகலை அப்படின்னா என்ன ஆகுங்கிறத அதையும் நான் இப்போ உங்களுக்கு செய்முறையிலேயே காட்டுறேன் பாருங்கள். இப்போ மைக்கை கீழே வச்சுப்போம். இப்போ ரிசீவர் வந்து நம்ம செருகலை, ரிசீவரை எடுத்துருவோம். ரிசீவர் கனெக்ட் ஆகலை. ரிசீவர் கனெக்ட் ஆகலைன்னா பாருங்கள், மைக் உடனே வந்து க்ரீன் லைட் வந்து எரியாது. இதே மாதிரி க்ரீன் ஆர் ரெட்டு மாறி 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 எரியும். இது மாதிரி எரியும் போது நீங்கள் என்ன நினச்சிக்கணும், கரெக்டாக ரிசீவர் வந்து சரியாக வந்து மொபைலில் வந்து கனெக்ட் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடும். அதே போல் நீங்கள் மைக்கில் பேசி ரெக்கார்ட் பண்ணுறது எதுவுமே வந்து ரெக்கார்டிங்கும் ஆகாது. ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் ரிசீவர் கரெக்டாக கனெக்ட் ஆகிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம புதுசுங்கிறதுனால டக்குன்னு ஒரு ஒன் டைம் இது நமக்கு தெரிஞ்சுக்கிட்டா நெக்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸி தான். அதுக்கப்புறம் நமக்கு எதையும் டெமோலாம் யாரும் காட்டணும்னு அவசியம் இல்லை, நம்மளே பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நான் கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த ரெட் லைட் எரியுது. உடனே பாருங்கள் க்ரீன் லைட் அமுந்து அமுந்து எரிஞ்சது இல்லையா, க்ரீனோ ரெட் எரிஞ்சது இல்லையா, இப்போ அது க்ரீன் மட்டும் மாறிட்டு பாருங்கள். இப்போ நம்ம பேசுகிறது எல்லாமே இந்த மைக்கில் வந்து ரெக்கார்ட் ஆகும். அவ்வளோதான். ஸோ இந்த பின் நமக்கு தேவையில்லை. சப்போஸ் இது வந்து ஐஃபோன் ஏதாவது இருந்தால் அதில் சொருகிறதுக்கு தான், ஆனால் அது தேவையில்லை. நமக்கு தேவை இது மட்டும்தான். மொபைல் ஃபோன் கீழே ரிசீவரை கனெக்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து மைக் இப்போ தயார் நிலையில் இருக்குது. நம்ம ரெக்கார்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நீங்கள் வந்து ரெக்கார்ட் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு இந்த க்ரீனில் எரிஞ்சிட்டு இருந்த லைட்டு ரிசீவர் கனெக்டில் இருந்துமே கூட இந்த லைட் வந்து ரெட்லேயும் க்ரீன்லேயும் மாறி மாறி எரியுதுன்னா இதில் சார்ஜர் இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடும். உடனே நீங்கள் டேட்டா கேபிள் கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் மைக் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இதை காட்டியிருக்கேன் பாருங்கள். இதை மாதிரி அதாவது ரிசீவர் கரெக்டாக இருந்துமே இது மாதிரி லைட் எரியுது அப்படின்னா உங்களுடைய மைக்கில் வந்து சார்ஜ் இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் டேட்டா கேபிளை கனெக்ட் பண்ணி உடனே நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும், சார்ஜ் பண்ணணும். நீங்கள் சார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். சப்போஸ் நீங்கள் ஐஃபோன் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் இப்போ சொல்லிடுறேன். ஸோ இந்த கனெக்டர் இருக்கு இல்லையா, இந்த கனெக்டர் தான் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் கனெக்ட் பண்ணுற கனெக்டர். ஸோ இதில் வந்து நம்மளுடைய ரிசீவரை மட்டும் கனெக்ட் பண்ணணும். இப்போ நம்ம சொன்னதெல்லாம் சேம் ப்ராசஸ் அப்படியே தான். இதில் டேரெக்டாக நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய ரிசீவரை இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மொபைலில் கனெக்ட் பண்ணணும், அவ்வளவுதான். அதாவது ரிசீவருடைய அந்த பின்னை வந்து டேரெக்டாக நம்ம வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா இதோட பேஜ் இருக்குல்ல, அந்த கனெக்டருடைய பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து ஐஃபோனில் நம்ம வந்து செட் பண்ணிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஐஃபோனில் செட் பண்ணதுக்கப்புறம் ரிசீவரில் வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி ரெட் கலர் லைட் எரியும். அதே போல் நான் அங்கே வந்து மைக்கில் வந்து க்ரீன் லைட் எரியும். டேரெக்டாக நம்ம வந்து ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். That's all, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மைக் வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து காமிச்சிட்டேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டெமோ மட்டும் நான் இப்போ காட்டிடுறேன். அதாவது என்னன்னா, இந்த மைக்கில் இப்போ இவ்வளோ நேரம் நான் வந்து மொபைலில் தான் பேசிகிட்டு இருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் அந்த மைக்கை வந்து நான் கனெக்ட் பண்ணிவிட்டு நான் ஃபஸ்ட்டு பேசி உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து சொல்லுங்கள். இந்த வாய்ஸ்க்கும் அந்த வாய்ஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து தெரிஞ்சிடும். இப்போ நான் கொடுக்க போகிற அவுட்புட் வந்து மைக் வச்சு பேசக்கூடிய அவுட்புட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து மைக்ல வந்து அவுட்புட் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ நான் பேசுறது பாத்தீங்கன்னா, இப்போ நான் உங்ககிட்ட காமிச்சிட்டு இருந்தேன் இல்லையா டெமோக்கு K8 mic set. So அந்த மைக்ல தான் இப்போ நான் அந்த வயர்லெஸ் மைக்ல தான் இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு முன்னால நான் பேசுனது வந்து மொபைலுடைய வாய்ஸ்ல பேசிட்டு இருந்தேன். இப்போ நான் பேசுறது மைக்ல பேசிட்டு இருக்கேன். ஸோ ரெண்டுக்குள்ள அவுட்புட் வந்து இதுதான். எது பெட்டரா இருக்கு அப்படின்ட்டு நீங்களே வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இது மட்டும் இல்ல, நம்ம சேனல்ல இது போல பயனுள்ள தகவல் எல்லாமே அப்பப்ப அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அப்டேட்கள் எல்லாமே நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த தகவல் எல்லாம் உங்களை உடனுக்குடனே வந்து சேரணும்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்ல, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ அப்பப்போ உங்களை வந்து சேரும். Okay, thank you, bye.